பணம் இருக்கும் மனிதரிடம் குணமிருப்பதில்லை, குணமிருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை. பணம் அத்தியாவசியமான தேவை இக்காலகட்டத்துக்கு. எவ்வளோ பேர் என்னோட எக்ரி பண்ணுறீங்க? இதற்கு தோதுவாக யாரெல்லாம் இதை வாங்கிட்டீங்க? பணத்தை பற்றி துல்லியமாகவும் பணத்தின் உளவியல்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பணம் எப்படியெல்லாம் மனிதனை வந்து ஆட்டி வைக்கும், எவ்வாறு பணத்தை சேமிப்பது முக்கியமான அவசியம், எது வந்து முக்கியம் முக்கியம் இல்லை, இது போன்ற தகவல்கள் உங்களோடு பகிர்ந்திருக்கிறது இந்த புத்தகத்தில். தகவல்களோடு, அதாவது ஆராய்ச்சி செய்து இக்காலகட்டத்தில் எப்படி பணம் வந்து ஒவ்வொரு மனிதனையும் எப்படி வந்து மாற்றி அமைத்திருக்கிறது, மாற்றங்களுக்கு வித்திட்ட பணத்தை பற்றிய தகவல் தான் இந்த புத்தகத்தில் இருக்குது. அறிந்து கொள்ளுங்கள். ஒரு முறையாச்சும் இந்த புத்தகத்தை வாங்கி படித்து நன்மை பெறுங்க. நான் படிச்சுட்டேன், வாங்கிட்டேன். நீங்கள் எப்படி? பிடிச்சிருந்தா லைக்கை போட்டு ஷேர் பண்ணிடுங்க. எல்லோ பேக்கு கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.